டான்ஸ் ஆட வருமா?
கேக்கல.
டான்ஸ் ஆட வருமான்னு கேட்டேன்.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
இப்போ லைட்டா ஒரிஜினல்ல போடு மாமே.
ஜோர்த்தாலயா உருட்டாத, தொர்த்தா தூக்கின்னு தொர்த்தாத, கர்த்தா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படத்துக்கு வே ஜோர்த்தால. ஏ ஜோர்த்தாலயா உருட்டாத, தொர்த்தா தூக்கின்னு தொர்த்தாத, கர்த்தா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படத்துக்கு வே ஜோர்த்தால. நீ ஜோக்கர்னா ஸ்பேடியஸ், ஸ்தோத்திரனா காடியஸ், லோக்கல்னா பெரட்டி கிரட்டி ஆடனோட டான்ஸ். ஏ மாட்டிக்காத வந்து புஷ்ட் பறந்துட்டு பல்ச்சுன்னு பெஸ்ட், வீட்ல மவுசு உண்டா அஷ்டு குண்டானு பஸ்ட். ஜோர்த்தாலயா உருட்டாத, தொர்த்தா தூக்கின்னு தொர்த்தாத, கர்த்தா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படத்துக்கு வே ஜோர்த்தால. ஏ ஜோர்த்தாலயா உருட்டாத, தொர்த்தா தூக்கின்னு தொர்த்தாத, கர்த்தா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படத்துக்கு வே ஜோர்த்தால.
பாட்டுனா சும்மா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுர்ருன்னு அப்படியே கரண்ட் பாயணும்.
பங்கு put the song.
என்ன ஆட விட்டு பாக்குறீங்களா? சை, அடே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது. மழை சுடுகின்றதே அடி அது காதலா? இந்த மாற்றங்கள் முன்னாலே உருவானதா?
இந்த பக்கம் பார்த்தா
அடி அடி.
இந்த பக்கம் பார்த்தா
நாட்டு கூத்த காட்டு,
சிலம்பாட்ட சுத்தி காட்டி, காத்த ரெண்ட வெட்டி காட்டி,
ஜல்லி கட்டு காளையாட்டு கூறு கொம்பில் குத்தி காட்டு,
நாலு காலு நாலு தோளு மிரட்டி தூளு கிளப்பி காட்டு. ஏ பாட்டங்கூத்து, ஏ பாட்டங்கூத்து, ஏ பாட்டங்கூத்து, நாட்டு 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 கூத்த காட்டு, நாட்டு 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 வேட்டி கூத்த காட்டு, நாட்டு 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 பாட்டு படிச்சு தப்படிச்சு காட்டு, நாட்டு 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 வெற்றி கொடிய நாட்டு வீரம் காட்டு.
சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.